எத்தனை ஜென்மங்கள் வந்து பிறந்தாலும் இந்திய மண்ணிடை வேண்டுவனே. எத்தனை ஜென்மங்கள் வந்து பிறந்தாலும் இந்திய மண்ணிடை வேண்டுவனே. சத்திய ஆர்வமும் நித்திய சேவையும், சத்திய ஆர்வமும் நித்திய சேவையும் சாகச வாழ்க்கையும் வேண்டுவனே. பித்தனாய் மாறிய தொண்டுகள் செய்திடும், பித்தனாய் மாறிய தொண்டுகள் செய்திடும் பெருமையாம் வாழ்க்கையை வேண்டுவனே. பெருமையாம் வாழ்க்கையை வேண்டுவனே. ஏழை எளியவர் எங்கள் நன்னாட்டிலே என்றும் பசியார வேண்டுவனே. ஏழை எளியவர் எங்கள் நன்னாட்டிலே என்றும் பசியார வேண்டுவனே. கோழைகளில்லாமல் வீர தொழில் செய்யும், கோழைகளில்லாமல் வீர தொழில் செய்யும் கூட்டமின் நாட்டிலே வேண்டுவனே. கூட்டமின் நாட்டிலே வேண்டுவனே. எத்தனை ஜென்மங்கள் வந்து பிறந்தாலும் இந்திய மண்ணிடை வேண்டுவனே. கோடான கோடிக்கும் நன்மைகள் செய்வதே ஆண்டவன் பணியென சாற்றுவனே. கோடான கோடிக்கும் நன்மைகள் செய்வதே ஆண்டவன் பணியென சாற்றுவனே.
இப்பணி செய்வதில் எவ்வகை துயரமோ, இப்பணி செய்வதில் எவ்வகை துயரமோ ஏற்றிடுவேன் இது சத்தியமே, ஏற்றிடுவேன் இது சத்தியமே. எத்தனை ஜென்மங்கள் வந்து பிறந்தாலும் இந்திய மண்ணிடை வேண்டுவனே, இந்திய மண்ணிடை வேண்டுவனே, இந்திய மண்ணிடை வேண்டுவனே.
அனைவருக்கும் வணக்கம். என ஈன்ற அன்னையும் என் தாய் தமிழையும் என் தாய் திருநாடாகிய நம் இந்திய திருநாட்டையும் வணங்கி, நம் இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக உயிர் நீத்த தியாகிகளை வணங்கி, அந்த விடுதலைக்காக போராடிய ஓர் பெரும் பெருந்தகை வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது சுப்பிரமணிய சிவம் என்று அழைக்கப்படக்கூடிய சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர் இந்திய திருநாட்டிற்காக செய்த தியாகத்தையும் சிறிது சிந்திக்க இன்று முனைவோம். சுப்பிரமணிய சிவா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் நான்காம் நாள் பிறந்தவர். எங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு என்னும் பகுதியில் பிறந்தவர். இவருடைய தந்தை ராஜமையர், தாய் நாகம்மாள். இரண்டு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகள். இது இவருடைய இளமை காலம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வந்து மீனாட்சி அம்மை என்னும் அம்மையாரை மணக்கிறார். இவருக்கு அவருடைய தந்தை வைத்த பெயர் சுப்பராமன். சுப்பராமன். அப்போ எப்போ வந்து இவர் சுப்பிரமணிய சிவமாக மாறுகிறார் என்றால், அந்த காலகட்டத்தில், அதாவது அவர் இளமை பருவத்தில். அப்போ இளமை பருவத்தில் அவர் எங்க படிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அவருடைய திண்ணைப்பள்ளி, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுகளில் ஒரு அந்த வத்தலக்குண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு திண்ணை பள்ளியில் படிக்கிறார். அதாவது தனது ஒன்பதாவது வயது வரை தனது ஆரம்ப கல்வியை வந்து காட்டுச்செட்டி மண்டபம் என்னும் இடத்தில் படிக்கிறார். அதன் பின்பு மதுரை வந்து நம்மளுடைய மகாகவி பாரதி பணியாற்றிய சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறார்.
அதன் பின்பு இவருடைய ஏழ்மை நிலை அவரை மிகவும் வருத்துகிறது. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டிற்கு பின்பு அவர் எங்கே வர்றார் அப்படின்னு சொன்னால் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திற்கு வருகிறார். அப்போ அந்த திருவனந்தபுரத்துக்கு வரும் பொழுது அங்கே ஒரு சுவாமிகளை பார்க்கிறார். ஸ்ரீ சதானந்த சுவாமிகள் என்னும் துறவியை பார்க்கிறார். அவர் பெரும் ராஜயோகி. அவர் பால் ஈர்ப்பு கொள்கிறார். அதன் பின்பு திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில் சேர்ந்து அங்கு தனது மேல்நிலை கல்வியை படிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் அவர் பெயர் சுப்பராமனும் அவங்க அப்பா வைத்த பெயர் சுப்பராமனுடன் இணைந்து சிவம் என்ற பெயரை வந்து ஸ்ரீ சதா சதானந்த சுவாமிகள் வந்து இதனுடன் இணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டிற்கு பின்புதான் இவருடைய பெயர் சுப்பிரமணிய சிவமாக மாறுகிறார். அப்போ இவர் இளமை கல்வியிலேயே அவருடைய மேல் படிப்பை வந்து Coimbatore ல புனித மைக்கேல் கல் கல்லூரியில் வந்து படித்தார். அப்போ இந்த இடத்துல வந்து அந்த ஏழ்மை, இவருடைய ஏழ்மை வந்து என்னன்னா இவருக்கு திருவனந்தபுரம் போக வைக்கிறது. திருவனந்தபுரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய ஒரு அன்னச்சத்திரத்தில் தங்கி அங்கேயே படித்து அதன் பின்பு அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் சேவைகள் செய்து கல்வியை வளர்த்துக் கொள்கிறார். இந்த காலகட்டத்தில் மிகவும் சிக்கலான காலகட்டம். எப்படியான காலகட்டம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஏற்கனவே இதற்கு முந்தைய பகுதிகளில் ஒரு பெரும் மகானை பார்த்தோம். யார் என்றால் வ உ சிதம்பரனார். அந்த காணொலியில் பார்க்கும் பொழுதே வ உ சிதம்பரனார் வேறல்ல, சுப்பிரமணிய சிவா வேறல்ல, சுப்பிரமணிய பாரதி வேறல்ல. இந்த மூன்று பெருந்தகைகளையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து பார்க்கக்கூடிய நிலைப்பாடு அன்றைய சமூகம் இவர்களை சித்தரித்தது. காரணம் என்றால் ஒரே நேர்கோட்டில் பயணித்தவர்கள். எந்த நேர்கோடு என்றால் இந்திய விடுதலை என்னும் நேர்கோடு. அப்ப இந்த இந்திய விடுதலை என்னும் நேர்கோட்டில் பயணித்ததால் தான் இவர்கள் மூன்று பேரும் ஒன்றிணைந்தார்கள் என்றே சொல்லலாம். இந்த காலகட்டம் எதற்காக ஒன்றிணைந்தார்கள்? இந்த காலகட்டம் மிகவும் நெருக்கடியான காலகட்டம். ஒரு புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துகளில் வங்கப்பிரிவினை, கர்சன் என்னும் ஆங்கிலேயன் கொண்டு வந்த வங்கப்பிரிவினை, அதாவது இந்திய மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி, இந்து முஸ்லிம் என்று இருவகை மதங்களால் பிரித்தாளும் சூழ்ச்சியால் இந்தியாவை பிளவுபடுத்தினர், இந்தியாவை பங்கிட்டனர், இரண்டாக்கினர் என்று என்னன்னாச்சும் சொல்லலாம். எங்கு பிரிவினை வந்தது என்றால் இந்த இடத்தில் தான் பிரிவினை வந்தது.
அப்போ அந்த காலகட்டம் மிகவும் நெருக்கடியான காலகட்டம். அந்த சூழலில் அதாவது நமது சுப்பிரமணிய சிவத்தை ஆன்மீகத்தையும் விடுதலை போராட்டத்தையும் ஒன்றிணைந்து வழிபடுத்தின வழி நடத்தியவர்களில் இவர் ஆகச்சிறந்த முதன்மையானவர் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில் தனது ஏழ்மையை தாண்டி மிகவும் சிறப்பாக படித்து பல மொழிகளை கற்று மிகச்சிறந்த பேச்சாளராக வலம் வந்தவர் சுப்பிரமணிய சிவா ஆவார். இவருடைய சொற்பொழிவுகளால் பல்வேறு இளைஞர்களை தட்டி எழுப்பி விடுதலை போராட்டத்தில் பங்கு கொள்ள வைத்த எழுச்சிமிகு பேச்சாளர் நமது சுப்பிரமணிய சிவம் ஆவார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துகளில் இப்ப இது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, தர்ம பரிபாலன சமாஜம் என்னும் அமைப்பு உருவாக்குகிறார். காரணம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துகளில் வங்கப்பிரிவினை நடக்குது. இதற்கு அவருக்கு உத்வேகமாக இருந்தது என்ன என்று நம்ம கொஞ்சம் பின்னோக்கி உலக வரலாற்றை பார்க்க முனைந்தோமானால், ரஷ்யா, ஜப்பான் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையேயான போராட்டத்தில் ஒரு பெரும் போரில் ரஷ்யாவை ஜப்பான் வீழ்த்துகிறது. அப்போ ஜப்பான் வீழ்த்தும் பொழுது ஒரு சிறிய நாடு மிகப்பெரிய வல்லரசு நாடான ரஷ்யாவை வீழ்த்தும் பொழுது நாம் ஏன் இந்த ஆங்கிலேயர்களை இந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்க முடியாது என்ற ஒரு நிலைப்பாட்டில்தான் தர்ம பரிபாலன சமாஜம் என்னும் ஓர் அமைப்பை நிறுவி அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுகளில் ஞானபானு என்னும் இதழையும் ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த காலகட்டம் என்ன, மக்களை ஒன்றிணைப்பது ஒரு ஆகச்சிறந்த தேவையாக கருதப்பட்டது. அதற்கு இவருடைய பேச்சுகளும் சொற்பொழிவுகளும் ஆக்கமும் ஊக்கமுமாக செயல்பட்டது. இந்த காலகட்டத்தில் இளைஞர்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு தேசபக்தியை ஊட்ட வேண்டும் என்று அவர் மிகவும் முனைப்போடு செயல்பட்டார். அப்போ இந்த ஒரு நிலைப்பாடு எங்க நடக்குது அப்படின்னு சொன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம் பக்கத்துல நடைபெறும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அரசாங்கத்திற்கு எதிராக செயல்பட்டு விட்டார் என்று கூறி அவரை கைது நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். அப்ப கைது செய்ய முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல்ல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அந்த ஊரை விட்டே அவர் வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு வருது. இது எப்போ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுகள்ல. அப்போ திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சிவா எங்க வர்றாரு அப்படின்னு சொன்னா தமிழகத்துக்கு வருகிறார். அப்ப தமிழகத்திற்கு வரும் பொழுது அந்த காலகட்டத்தில் அங்க பெரும் நெருக்கடியை சமாளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆகச்சிறந்த பெருந்தகை யாரு, நமது வ உ சிதம்பரனார். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுகளில் தான் வ உ சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்குகிறார். இது நம்ம ஏற்கனவே முந்தைய காணொலியில் பார்த்தோம். அப்போ ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்திய பெருங்கடலில் இரண்டு பெரும் கப்பல்களை மிதக்க விட்டு ஆங்கில அரசாங்கத்திற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய ஒரு பெரும் போராட்ட வீரர் வ உ சிதம்பரனார். அப்போ அவரோடு ஒன்றிணைகிறார். அவருக்கு ஏற்கனவே நமது சுப்பிரமணிய சிவாவை பற்றி தெரியும். அதற்கு முன்பே இவர்கள் இணைந்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி, என்ன போராட்டங்கள்? மில் தொழிலாளர்களுக்கான போராட்டங்கள். அப்போ மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதில் இவர்கள் இருவரும் மிகவும் முனைப்புடன் செயல்பட்டவர்கள். அப்படி முனைப்புடன் செயல்படும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, மீண்டும் சுப்பிரமணிய சிவா தமிழகத்திற்கு வந்து வ உ சிதம்பரனாருடன் இணைகிறார்கள். பல்வேறு மேடை பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறார்கள். ஊர் ஊராக சுற்றி மக்களை இணைக்கிறார்கள். மக்கள் அனைவருக்கும் தேசபக்தியையும் விடுதலை போராட்ட உணர்வுகளையும் மக்கள் மத்தியில் ஊட்டுகிறார்கள். அப்போ இது என்னாச்சு? அவர்கள் பின்பு ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தி ஒன்றிணைவதை ஆங்கிலேய அரசு பொறுத்து கொள்ள முடியாமல் இவர்கள் இருவரையும் கைது செய்வதற்காக ஒரு தருணத்தை எதிர்பார்த்து நிற்கிறது. அப்ப அத்தகைய தருணம் தான் நாம் ஏற்கனவே பார்த்த லால் பால் பால், அதாவது லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்தர்பால் என்று விளங்கக்கூடிய மிகச்சிறந்த தலைவர்கள், அதாவது தீவிர தேசியவாதத்தை முன்னெடுத்த தலைவர்கள். அப்போ இவர்கள் ஏற்கனவே நமது சுப்பிரமணிய சிவாவும் சரி, வ உ சிதம்பரனாரும் சரி தீவிர தேசியவாதத்தை ஆதரித்தவர்கள். மிதவாத போக்கிலிருந்து மாறி உடனடியாக எங்களுக்கு இவர்களிடமிருந்து விடுதலை வேண்டும் என்ற ஒரு பெரும் முனைப்போடு செயல்பட்டவர்கள். ஆகையால் பிபின் சந்திரபாலனுடைய விடுதலையை நோக்கி அன்றைய காலகட்டத்தில் பெரும் மக்கள் கூட்டத்தை திரட்டி அவர்கள் முன் உரையாற்ற வேண்டும் என்று இவர்கள் இருவரும் முனைப்புடன் செயல்படுகிறார்கள். இந்த நிலையை அவர்கள் கருத்தில் கொண்டு ஆங்கிலேயர்கள் வ உ சிதம்பரனாரையும் சுப்பிரமணிய சிவத்தையும் கைது செய்கிறார்கள். அதாவது தேச துரோக குற்றம் செய்வதற்காக, தேச துரோகம் அதாவது இந்திய தேசத்திற்கு குற்றம் செய்ததாக, துரோக செயல்கள் செய்ததாக சுப்பிரமணிய சிவத்தின் மீது குற்றம் சுமத்தி அவரை கைது செய்கிறார்கள். அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, மக்கள் மத்தியில் ஒரு பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அவ்வாறு கிளர்ச்சியை ஏற்படுத்தும் பொழுதுதான் இவர் இன்னொரு நண்பர் கூட இணைகிறார். யாரு? நம்மளுடைய சுப்பிரமணிய பாரதி. அப்போ பாரதியினுடைய எழுத்து வரிகளும் இவருடைய சொற்பொழிவும் சேர்ந்து மக்களை ஒன்றிணைப்பதில் மிகவும் வலிமை பெறுகிறது. அப்போ இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு எட்டு போன்ற காலகட்டத்தில் இவங்க மீண்டும் ஒன்றிணைந்து திருநெல்வேலி, பாப்பாரப்பட்டி போன்ற பல்வேறு கிராமங்களில் மிகச்சிறந்த சொற்பொழிவுகள் நடத்தி மக்களை இணைக்கிறார்கள். இது மீண்டும் அவர்களை அச்சுறுத்த செய்தது. இதனுடைய உச்சகட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் பனிரெண்டாம் நாள் பிபின் சந்திரபாலனுடைய விடுதலை ஆதரித்து நடத்தக்கூடிய பொதுக்கூட்டத்தில் வ உ சிதம்பரனாரும் சுப்பிரமணிய சிவம் இருவரும் ராஜ துரோக குற்றம் செய்வதற்காகவும் தேச துரோக குற்றம் செய்ததற்காக காரணம் காட்டி இருவரையும் கைது செய்கின்றனர். இதன் பின்பு ஒரு நான்கு ஆண்டுகள் வந்து அவர் சிறையில் இருக்கிறார். இந்த சிறையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகவும் இன்னல்களுக்கு ஆட்படுகிறார், நோய்வாய்ப்படுகிறார், தொழுநோய்க்கு ஆட்படுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுகளில். இதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல இவரை வெளியிட்டுருவாங்க. காரணம் என்ன? அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் வெளியில விட்டுறாங்க. அப்போ வெளியில விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, நான் சொன்ன மாதிரி ஞானபானு என்னும் இதழை தொடங்குகிறார். அப்ப ஞானபானு இதழ் தொடங்கும் பொழுது முழுக்க முழுக்க அவர் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். தமிழிலே காரணம் என்னன்னா, அங்கே ஆங்கிலேயன் அவனுக்கு ஒரு, அதாவது அந்த ஞானபானு இதழில் பாரதியும் எழுதுகிறார், வ உ சிதம்பரனாரும் எழுதுகிறார். இவர்கள் எல்லாமே தூய தமிழில் ஒரு அதாவது ஒரு எழுத்துக்களில் பொடி வைத்து எழுதுவது என்று சொல்வார்கள். அதாவது ஒன்றை சொல்லுவது போல் சொல்லி மற்றொன்றை விளங்க வைப்பது. இங்கு ஒரு சொல்ல வெளிப்படையாக பார்க்கும் பொழுது ஒரு விளக்கமும், அதை ஆழ்ந்து படிக்கும்போது அதற்குள் விடுதலை உணர்வுகளை ஊட்டி எழுதக்கூடிய ஒரு எழுத்து முறையை அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதுவும் அவர்களுக்கு இடையூறாக இருந்தது. இந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரை அந்த இதழ் செயல்பட்டது. மீண்டும் அந்த இதழையும் நிறுத்திவிட்டனர். அதன் பின்பு சுப்பிரமணிய சிவா பிரபஞ்சமித்திரன் என்னும் இதழை தொடங்குகிறார். இது ஒரு வார இதழ். இதுல தன்னுடைய பெயரை மறைத்து நாரதர் என்னும் புனைப்பெயரில் கட்டுரைகள் எழுதுகிறார். அப்போ இதன் மூலம் வந்து தன்னுடைய முழுமையாக தன்னை எழுத்துலகில் ஈடுபடுத்தி கொண்டு, பேச்சுலகில் ஈடுபடுத்தி கொண்டு பல்வேறு நூல்கள் எழுதுகிறார். அப்போ இதனுடைய தாக்கம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, பல மக்களை சந்திக்கிறார், பல ஆன்மீக தேடல்களை தேடுகிறார். எழுத்துலகில் ஆகச்சிறந்த நூல்கள் எவை, மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய வழி எது என்று கண்டுபிடிக்கும் பொழுதுதான் அவருக்கு மிகச்சிறந்த ஒரு வழியாக இருப்பது பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய அமுதமொழிகள், அருள்மொழிகள், Vivekananda னுடைய வீரமொழிகள் போன்ற பல்வேறு புத்தகங்களை அவர் மொழிபெயர்ப்பு செய்கிறார். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கையையும் சுவாமி Vivekananda னுடைய வாழ்க்கையும் செய்தியும் போன்ற பல்வேறு புத்தகங்களையும் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் பலவற்றையும் அவர் மொழியாக்கம் செய்கிறார். அது மட்டும் அல்லாமல் மோட்ச சாதன ரகசியம், ஆத்ம ஞான ரகசியம், சுவாமி Vivekananda னுடைய ஆத்ம ஞான ரகசியம், வேதாந்த ரகசியம், ஸ்ரீ Ramakrishna பரமஹம்ச வைபவம், ஞானாமிர்தம் என்னும் பிரம்மானந்த சாபாசனை போன்ற பல்வேறு நூல்களை அவர் எழுதி வெளிவருகிறார். அப்ப இந்த காலகட்டம் என்னாகுது, அவரை ஆன்மீக தேடல்களுக்குள் உள்ளே இழுத்து செல்கிறது. அப்ப அந்த ஆன்மீக தேடல்கள் எந்த இடத்துல வருது அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுகள் பன்னெண்டுல விடுதலையாகிறாரு. இந்த காலகட்டத்தில் வ உ சிதம்பரனாரும் சிறையில் இருக்கிறாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு நூல்களை படிக்கிறார், பத்திரிகைகள் மூலம் விடுதலை உணர்வை ஊட்டுகிறார், பல சொற்பொழிவுகள் நடத்துகிறார். இது மீண்டும் அவரை கைது நிலைக்கு கொண்டு போகும். எந்த நிலையில் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தன்னை துறவியாக பாவித்து கொண்டு, எப்போ வந்து நம்ம பரம பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரை பார்க்குறாரோ, சுவாமி Vivekananda னுடைய சிந்தனைகளை படிக்க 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 அங்கு ஆர்வம் ஏற்பட்டு தன்னை துறவியாக மாற்றிக்கொள்கிறார். துறவியாக தன்னை தொண்டு வாழ்க்கைக்கு ஈடுபடுத்திக் கொள்கிறார். அதாவது ஆகச்சிறந்த தொண்டே துறவியின் மேன்மை என்னும் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய பெரும் வாக்கிற்கிணங்க தன்னை பாரதத்தில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள துறவு மேற்கொள்கிறார். அப்போ முழுமையாக காவி உடை அணிந்து தன்னை துறவியாகவே ஆக்கிக்கொண்டு தனது பெயரையும் மாற்றிக்கொள்கிறார். எப்படி என்றால் சுதந்திரானந்தர் என்று பெயர் மாற்றம் செய்து கொள்கிறார். அதன் பின்பு பல்வேறு ஆன்மீக சொற்பொழிவுகள் வழியும் மக்களை ஒன்றிணைக்க முனைகிறார். அப்போ இதனுடைய அடுத்த கட்டம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, தமிழகத்தில் பாரத மாதாவிற்கு ஒரு கோயில் எழுப்ப வேண்டும் என்று முனைகிறார். அப்போ பல்வேறு உதவிகளை கேட்க முனைகிறார். அப்போ அவருடைய இந்த பாரத மாதா கெட் கோயில் கட்டுவதற்காக அவருடைய நண்பர் தியாகி சின்னமுத்து என்பவர் இவருக்கு பல்வேறு உதவிகள் செய்கிறார். அதாவது தன்னிடம் உள்ள ஆறு ஏக்கர் நிலப்பரப்பை பாரத மாதா ஆலயத்திற்காக கொடுக்கிறேன் என்று வழிமொழிந்து அவரிடம் ஆறு ஏக்கர் நிலத்தை கொடுக்கிறார். அப்போ உடனே நிலம் கிடைத்து விட்டது. இப்ப கோயில் எழுப்பணும் இல்லையா? அப்ப அந்த கோயில் எழுப்பதுக்கான வழி என்ன அப்படின்னு சொன்னா பணம் இல்லை. அப்போ மீண்டும் என்ன பண்றாரு சுப்பிரமணிய சிவம், ஊர் ஊராக செல்கிறார். ஊர் ஊராக சென்று இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வ உ சிதம்பரனார் விடுதலையாகி Coimbatore பகுதிகளில் வசித்து வருகிறார். அந்த காலகட்டத்தில் ஊர் ஊராக சென்று இந்த பாரத மாதா ஆலயம் கட்டுவதற்காக நிதி திரட்டுகிறார். இந்த காலகட்டத்திலும் வ உ சிதம்பரனாரும் சுப்பிரமணிய சிவாவும் சந்தித்து கொண்டு விடுதலைக்காக பல்வேறு வழிமுறைகளை பேசி அதன் மூலம் பல சொற்பொழிவுகளை நிகழ்த்தி மீண்டும் கைதாகக்கூடிய சூழலுக்குள் தள்ளப்படுகிறார்கள். அப்போ பாரத மாதா கோயிலுக்கான இடம் கிடைத்து விட்டது, அதற்கான நிதி கிடைத்து விட்டது. இதை அடிக்கல் நாட்டுவதற்கு ஒரு தேச தலைவர் வேண்டும். அதற்கு யார் அப்படின்னு சொன்னா சி ஆர் தாஸ், அதாவது சித்தரஞ்சன் தாஸ் என்று அழைக்கப்படக்கூடிய தீவிர தேசியவாத தலைவர்கள் மிக முக்கியமானவர். அவரை அழைத்து அங்கு அடிக்கல் நாட்டுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுகளில். இப்ப அடிக்கல் நாட்டியாச்சு, கோயில் கட்டணும், அதுக்காக ஊர் ஊரா போய் தொகையை வசூல் செய்கிறார்கள். ஆனா இந்த காலகட்டத்தில் தான் அவருடைய நிலைப்பாடு என்னாச்சு? அரசாங்கத்திற்கு எதிராக அரசாங்கத்திற்கு எதிராக சொற்பொழிவுகள் ஆற்றி வருகிறார் என்று, அதாவது மகாத்மா காந்தி தொடங்கிய ஒத்துழையாமை இயக்கத்திற்கு வலு சேர்ப்பதற்காக. ஏன்னா ஒத்துழையாமை இயக்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலிருந்து இருபத்தி இரண்டு ஆண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் தொடங்கிய ஒரு இயக்கம். மகாத்மா காந்தி தொடங்கிய ஒத்துழையாமை இயக்கத்திற்கு வலு சேர்ப்பதற்காக தமிழகத்தில் பொறுத்தளவில் வ உ சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா போன்றவர்கள் தொழிலாளர்களை ஒன்றிணைத்து ஆங்கிலேய முதலாளிகளுக்கு எதிராக அறப்போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர், ஈடுபட்டனர் என்பதை முன்னிறுத்தி நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இரண்டாவது முறையாக சுப்பிரமணிய சிவாவை ராஜதுரோகம் ராஜதுரோக குற்றம் சுமத்தி அவர் மீது ஆங்கிலேய அரசு வழக்கு தொடர்கிறது. அப்போ இந்த காலகட்டம் மிகவும் நெருக்கடியான காலகட்டம். இப்போ இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு பக்கம் இவர் துறவியாக தன்னை முன்னிலை முன்னிறுத்தி கொண்டார். முன்னிறுத்தி கொண்டு மீண்டும் வந்து இந்த காலகட்டம் வந்து நெருக்கடியான காலகட்டம். எதனால? ஒத்துழையாமை இயக்கம் சென்று கொண்டிருந்த காலகட்டம்னால இந்த இடத்துல அவரை கைது செய்ததுக்கு பின்பு அந்த சிறையில் வைத்து இவருக்கு மிக கடுமையான தண்டனை விதிக்கப்படுகிறது. அந்த கடுமையான தண்டனைகளால் அவருடைய உடல் நலம் மிகவும் மோசமான நிலைக்கு பாதிக்கப்பட்டு என்னன்னா தொழுநோயினுடைய உச்ச நிலையை அடைகிறார். அப்போ எப்படியாவது இவரை விடுதலை செய்தே தீர வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் ஆங்கிலேயர். இந்த காலகட்டத்தில் தான் ஆங்கிலேய நீதிபதி சுப்பிரமணிய சிவாட்ட கேட்கிறார். எப்படி அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட ஒரு வாக்குமூலம் சொல்றார் பாருங்க. நான் ஒரு சன்னியாசி, எனக்கு எதிலும் பற்றில்லை. பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு ஆன்மா பந்தங்களில் இருந்து விடுவித்து முக்தியடைய செய்வதுதான் என்னுடைய நோக்கம். எல்லாவித வெளி பந்தங்களில் இருந்தும் விடுவித்துக் கொள்வதுதான் ஆத்மாவிற்கு முக்தி. அதே மாதிரி ஒரு தேசத்திற்கு முக்கியமானது அந்நிய நாடுகளின் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது, பரிபூரண சுதந்திரம் அடைவது. அதைத்தான் நான் என் நாட்டு மக்களுக்கு போதிக்கிறேன். அதாவது சுதந்திர லட்சியம், அதை அடையும் மார்க்கம், சுதந்திர பாதையில் குறுக்கே நிற்கும் எதையும் சாத்வீக முறையில் எதிர்ப்பது, அதுதான் சுதேச கல்வி. இதுதான் என்று இதுதான் எனது வாக்குமூலம் என்று தனது வாக்குமூலத்தை பதிவு செய்கிறார். எவ்வளோ ஒரு அவருடைய நிலைப்பாடு பாருங்க. இரண்டரை ஆண்டு காலம் வந்து திருச்சியில சிறையில் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது. எப்படின்னு சொன்னால் செக்கிழுப்பது, கல்லுடைத்தல், கிணற்றில் நீர் இறைத்தல், தோட்ட வேலை செய்தல், கம்பளி ஆடை நெய்தல். இதில் ரொம்ப உச்சம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ஆட்டு தோலினுடைய கழிவுகள் இருக்கு இல்லையா, அதை அகற்றி அதை சுத்தம் செய்வது. இந்த மாதிரி ரொம்ப ஒரு மோசமான வேலைகளை பணிகளையும் தண்டனைகளாக கொடுக்கும் பொழுது அவருக்கு தொழுநோய் ஏற்படுகிறது. ஆகையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் அவர் விடுதலை செய்யப்படுகிறார். இந்த நிலையில உடல்நிலை மிகவும் பாதிக்கப்படுகிறது. அப்போ மீண்டும் வெளியில் வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருந்துட்டு மீண்டும் கோவை, தருமபுரி, பாப்பாரப்பட்டி போன்ற பல்வேறு ஊர்களுக்கு சென்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இந்த இந்த ஒரு நிலைப்பாட்டில் தான் நம்ம அவர் பாரத மாதா கோயில் வேற கட்டணும் இல்லையா, அது அவருடைய மிகப்பெரிய சிந்தனையில் ஒன்று. அதற்கு நிதி திரட்டும் விதமாக, சேகரிக்கும் விதமாக பல்வேறு ஊர்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்தும் சொற்பொழிவாற்றியும் நிதி திரட்டுகிறார். இந்த நிலையில அவருடைய உடல் வந்து இந்த இரண்டரை ஆண்டு காலம் மோசமான ஒரு தண்டனைக்கு கீழே மிகவும் மோசமாகிறது அவருடைய உடல்நிலை. இந்த நிலையில் அவர் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்படுகிறார். இதுல பாப்பாரப்பட்டிக்கு எப்போ வர்றாருன்னா ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்தடைந்து அன்று தனது நாற்பத்தோராவது வயதில் இருபத்தி மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தனது இன்னுயிரை நீக்கிறார். இத்தகைய ஒரு பெரும் தியாகி இந்திய விடுதலை போராட்டத்தில் சுப்பிரமணிய சிவா என்பவர் மிகவும் குறிப்பிடத்தக்கவர். ஆரம்ப காலகட்டம் முதல் இந்திய விடுதலை தான் தனது உயிர் மூச்சு என்று நிலைப்பாட்டில் வாழ்ந்தவர்கள். வ உ சிதம்பரனார், மகாகவி பாரதி, சுப்பிரமணிய சிவம் இந்த மூன்று பேரையும் பிரிக்க முடியாத நேர்கோட்டில் நிலைநிறுத்தியது இந்திய விடுதலை. இத்தகைய ஒரு பெரும் மகானை வழிபடுவோம், அவருடைய புகழை என்றென்றும் நினைவு கூறுவோம். நன்றி, வணக்கம்.